Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
ரிசர்வ் பேங்க்கு நகை வைக்கிறதுக்கு ரிலீஸ் பண்றதுக்கு புதுசா விதிமுறைகளை வெளியிட்டு இருக்காங்க. அந்த விதிமுறைகளால மக்களுக்கு நன்மை அதிகமா இருக்கா, பாதிப்பு அதிகமா இருக்கா என்ற அது குறித்து கொஞ்சம் விளக்கி பேசுங்க.
முதல்ல நாம கவனிக்க வேண்டியது, இந்த பிரச்சனையில் ஒன்பது விதிமுறைகள் சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஏழை எளிய சாமானிய மக்கள் மட்டுமல்ல, நடுத்தர குடும்பத்து மக்களினுடைய தேவைகள் அன்றாட வாழ்க்கையின் நடைமுறைகள்ல பயன்பாடாக இருக்கக்கூடிய இந்த நகைக்கடன் விஷயம், வட்டி இது வருமா, பேங்க்ல கொண்டு போய் நகை வைப்பாங்க, வருவாங்க, அது இயற்கையாக இருக்கும், நீண்ட காலமாக இருந்துகிட்டு வருது. இப்ப என்ன அதுல உனக்கு கோளாறு? என்னுடைய கருத்து என்னன்னா, என்ன நோக்கம் இதனால? உன் பேங்க் ரிசர்வ் பேங்க் இது நன்மையா, இல்லை இதனால நாட்டுக்கு ஏதாவது வளர்ச்சியா? இதனால வந்து என்ன நடக்க போகுது? இது யார் காரணம்? நோக்கம் என்ன? முதல்ல அதை சிந்திச்சாதான் பிஜேபியினுடைய கதை வெளியில வரும். நாம இதன் உள்ள மட்டும் அவங்க போட்டு விதிமுறைகளால் நம்ம பாதிக்கப்படுறதை மட்டும் பார்க்க கூடாது. இதற்கான காரணம் என்ன, நோக்கம் என்ன, ரெண்டுமே இல்லாம செய்ய முடியாது. இப்போ ரிசர்வ் பேங்க் அப்படியே ரிசர்வ் பேங்க் தனிங்க, modi தனிங்கன்னா இந்த இதெல்லாம் நினைச்சிட்டுலாம் பார்க்க கூடாது. நிர்மலா சீதாராமன் என்ற நிதியமைச்சர், அந்த அம்மையாரு ரிசர்வ் பேங்க் இந்த சட்டத்தையும் விதிமுறைகளையும் போட சொல்லி சொல்லியதற்கு என்ன காரணம்? இப்ப அதானியா இருக்கட்டும், அம்பானியா இருக்கட்டும், அவங்களை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், லட்சக்கணக்கான கோடிகள் அவங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. அந்த வாரா கடன் சொல்லிட்டு பல லட்சம் கடன்களை தள்ளுபடி பண்றாங்க. தொடர்ந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கார்பரேட் கம்பெனி முதலாளிகளுக்கு எல்லாம் கிடைக்குது. விவசாய கடனாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் கோயிங் பள்ளிக்கூடத்துல கல்விக்கான கடன்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து கட்டாயப்படுத்துறது, ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறது. இது நரேந்திர modi, அமித்ஷா, நிர்மலா அந்த அம்மையையும் சேர்த்துக்கணும். ஏன்னா அவங்க தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க நிதி அமைச்சர் முறையில. ஆக இந்த காரியத்தை செய்வதற்கு என்ன காரணம் ஒண்ணு. அடுத்து விதிமுறைகள். இப்ப பேங்க்ல வந்து அவசரமா ஓடி வராங்க, எப்பா இன்னைக்கு பணம் வேணுமா, நான் என்னம்மா பண்ணுவேன்றாங்க. அந்த அம்மா தூக்கிட்டு ஓடியாருது நகையை. வழக்கமா பேங்க்ல வச்சு பணத்தை வாங்கிட்டு போகும். இப்ப ரசீது எங்க, ரசீதா? நகை வாங்கின ரசீது எங்க? இல்லைங்க, இது வந்து எனக்கு கல்யாணத்துல எனக்கு அப்ப எங்க வீட்டுக்காரர் நாற்பது நாற்பது வருஷத்துக்கு முந்தி வாங்கினது, அது ரசீது இல்லை. ஆவணம் எங்க? ஆவணம் இதுக்கெல்லாம் டாக்குமெண்ட் நீ முதல்ல எழுதி கொடு, ஆவணத்தை கொண்டு வா. ஐயா இன்னும் ஒரு மணி நேரத்துல பணம் வேணுங்க, அதுக்காக ஓடியாந்தேன். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, கொண்டு வா. அப்போ ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து மக்களினுடைய அவசர அவசிய தேவைக்காக தான் பேங்க் கடனே கொண்டு வந்தாங்க.
அப்ப யாருமே நகை வைக்க முடியாதுங்கண்ணா. ஆவணம் கேட்டா எங்கிட்ட எல்லாம் ஒரு நகைக்கு கூட ஆவணம் இல்லை, வைக்க முடியாது.
ஆமா, என்ன சொல்லுவான், நீங்க ஆதார் கார்டு கொண்டு வா, நீங்க ஐடென்டி கார்டு கொண்டு வா, இதையெல்லாம் கொண்டு வந்துட்டு ஜுவல்லுக்கு ஏதாவது ஒரு பேப்பர் கொடுங்க அப்படின்னு.
ம்.
அப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? ஏதோ பிளான் போட்டானுங்க. என்ன பிளான்? உடனே அந்த அம்மா என்ன பண்ணு தெரியுமா? ஓடி வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே பார்ப்பாங்க. பக்கத்துல அடகு கடை இருக்கியா, நகை கடை, நம்ம குஜராத்தி அவர் தான் வச்சிருக்கிறாரு, அங்க போய் வச்சிடலாம்.
ஆ.
ஆமா அங்கேயே போயிடலாம், அங்க ஓடும்.
ம்.
வங்கிக்கு வந்தவர்கள் தனியாருடைய அடகு கடைகளுக்கு கந்து வெட்டி அளவுக்கு இருக்கக்கூடியவர்களிடம் போய் மாட்டிக்கிறதுக்கு இது ஒரு வழியாக இருக்கு. இது ரெண்டும் அப்படி செய்யறாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்டை கட்டிட்டு அந்த டைம் முடியும் போது இன்ட்ரெஸ்டை கட்டிட்டு அதை ரினியூவல் பண்றதெல்லாம் இருக்கு. இப்ப அதெல்லாம் நோ, மரியாதையா முழு பணத்தையும் கட்டி மீட்டு எடுக்கும், அதுக்கப்புறம் நிக்கணும், அப்பதான் முடியும்.
வட்டி ரெண்டையும் கட்டணும்.
அப்படின்னா எப்படி வந்து யார் எவர்களால் செய்ய முடியும்? என்னுடைய நோக்கம், என்னுடைய க இது பார்வை என்னன்னு கேட்டீங்கன்னா, இதற்கு என்ன காரணம்னா இதை தான் நம்ம நினைச்சு பார்க்கணும். நிர்மலா சீதாராமன் இதுக்கு பதில் சொல்லணும். சும்மா எல்லாத்துக்கும் பதில், அவங்க வந்து பணக்காரனாக இருக்கலாம், கோடீஸ்வரர்களுக்கு வேண்டியவர்களாக இருக்கலாம், நீங்க எப்படி வேணா இருந்துட்டு போங்க. நீங்க ஆர் எஸ் எஸ் சனாதனி, நீங்க உயர்ந்தவர்கள், அது எப்படி வேணா நான் பத்தி சொல்லணும். ஒரு பொறுப்புல இருக்கும் பொழுது நாட்டில் சாதாரணமாக நடந்துகிட்டு இருக்கிற நிகழ்வுகள்ல என்ன உங்களுக்கு அவசரமான அவசியமான வேலை, இதனால என்ன பலன், ஒண்ணுமே நமக்கே புரியல. ஆக இதற்கு இருப்பது மிகப்பெரிய தனியாரினுடைய பங்குகள் இதன் உள்ள இருக்கின்றதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதை தான் என்னால பார்க்க முடியுது, வேற என்ன பார்க்க முடியும்? நீங்க சொல்லுங்க.
இல்ல, இப்ப ஆவணம் கேட்கறதுனால இப்ப யாராவது திருட்டு நகை கொண்டுகிட்டு போய் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆவணம் இப்ப ஒரிஜினல் நகை, இப்ப என்னோட நகையா இருந்தா ஆவணத்தை நான் கொடுத்துட்டு வைப்பேன். திருட்டு நகையா இருந்தா ஆவணம் இல்லைன்னு, அப்ப திருடன் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்ல. அப்படி கூட இருக்கலாம் இல்லைங்களா?
திருட்டு நகைன்னு நீங்க சொல்லிட்ட பிறகு திருட்டு ஆவணம் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரிஜினலா உண்மையா நகை வச்சுக்கிட்டு உண்மையா இருக்கிறவங்க தான் போய் நின்றுக்கிட்டு கிடப்பாங்க. நாங்க எவ்வளவு பெரிய ஆளு, நாங்களே தட்டின்னு வந்திருக்கிறோம் திருடின்னு. இந்த திருட்டு நகை வாங்கிட்ட வைக்கிறது எனக்கு தெரியும், ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி. அந்த ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி அதை எப்படி வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கு ஒரு தயாரிச்சு கொண்டு வருவான். கொண்டு வந்தா ஆகா பாத்தியா இதை வந்துடுச்சு குடுங்கன்னுவான். இந்த மாதிரி போலித்தனமாக தயாரிக்கிறவர்கள் திருட்டு கூட்டம் நிறைய இருக்கு. அவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி தான் இந்த திட்டம் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம் ம். ஒரு ஸ்கீம்னு ஒண்ணு வரும்போதே அதுக்கு வந்து இல்லீகலா ஒரு இது வந்துருதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா இதெல்லாம் வந்து எந்த அரசாங்கமாக இருந்தாலும் நம்ம வந்து அரசியல் ரீதியா நமக்கு பிடிக்குது பிடிக்கல அது வேறு விஷயம். ஆனா மக்களுடைய நலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா தரப்பு மக்களும், குறிப்பாக நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி பேர் இருக்கக்கூடிய இந்தியாவில் என்ன நூத்தி நாற்பது கோடி பேர், இன்னும் என்ன சரி அதையே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நூத்தி முப்பது கோடி பேர் கூட வச்சுங்க. அவர்கள் நடுத்தர குடும்பம், தினசரி வேலை, கஷ்டங்கள், நஷ்டங்கள், ஏழை எளிய மக்கள் எல்லாரும் இருக்கிறது தான். அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக இந்த திட்டமே வந்தது. பேங்கிங்னு ஒண்ணு ஆரம்பித்ததுக்கு பிறகு நகைக்கடன் என்று கொடுப்பதற்கான திட்டம் வந்ததுக்கு காரணமே மக்களுடைய அவசர தேவையை சரி செய்வதற்காக. அரசு அது வந்து நிறுவனம், தனியார் நிறுவனம் மாதிரி பொது நிறுவனமாக வங்கிகள், அந்த வங்கிகள்ல கொடுக்க செஞ்சாங்க. அன்னைக்கு செஞ்சாங்க, இன்னைக்கு இவனுங்க தனியா ஒண்ணு செய்யறானுங்க. இதுலயே கோல்டு காயின், கோல்டு காயின் வந்தா உடனே கொடுப்பாங்களாம்.
ஆமா.
இதெல்லாம் வேற என்ன அர்த்தம் இருக்கலாம்.
ம்.
எல்லா வகையிலையும் இந்த
அப்ப இன்வெஸ்ட்மெண்டே நிறைய கோல்டு கோல்டு காயின்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்ப வந்து கோல்டு காயினுக்கு வந்து நகை தர தர மாட்டாங்க.
இன்வெஸ்ட்
செஞ்ச நகைக்கு தான் நட நகை தர மாதிரி இருக்கு இப்ப இருக்கிற ஸ்கீம். ஆமா, காயின்னா அப்ப வந்து நிறைய சேவிங்ஸ், கோல்டு நிறைய சேவிங்ஸ் பண்ணுவாங்க.
நிறைய பேர் வாங்கி நிறைய வாங்குறதுக்கு செய்யறதுக்கு இதை இவனுங்களுடைய வியாபார தந்திரம்னு வச்சுங்க.
கொண்டுட்டு போய்
அதுல இன்னொரு கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் ஒரு ஒரு நகையினுடைய வேல்யூ நைன்டி பர்சன்ட் இருக்கிற நகைக்கு வேல்யூக்கு நம்ம வந்து வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆஹ்
இப்ப என்ன பண்ணிட்டான், seventy to seventy five percent தான் உங்க நகை.
குறைச்சிட்டாங்க, நகையோட மதிப்பை குறைச்சிட்டாங்க.
நகை ஒரு லட்ச ரூபா மதிப்புங்க, அதெல்லாம் கிடையாது, எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தான். நீ வந்து அதை வச்சுட்டு தான் நீ இன்னைக்கு அடமானத்துக்கு வைக்கணும், ஒரு லட்ச ரூபாய் நகையை வச்சு கேட்டுக்கிட்டு உக்காந்துருக்காத அப்படின்னு பேசுவாங்க. இப்படி எல்லா விதத்திலேயும் ஏன் நெருக்கல், இப்படி ஒவ்வொரு விதியாக செய்வதற்கு என்ன காரணம்? அதைத்தான் நம்ம இவங்க கூட நம்முடைய இயக்கத்தின் சார்பாகவும் நம்முடைய என்னுடைய அன்பு சகோதரர் இளவல் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அதை கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த இதை கொண்டு வந்தீங்கல்ல, இதை உடனே ரத்து பண்ணு.
எப்பொழுதும் போல இருக்கிறதுக்கு வை அப்படின்றதான் நம்முடைய குரல். இதுக்கு வந்து உரிய காரணத்தை சொல்லி உரிய மக்களிடம் வந்து சரியான முறையில ஓகே வாங்கிட்டு அனுமதி வாங்கிட்டு செய்யுங்க. மக்கள் இந்த மாதிரி விளையாட்டு அறிக்கை கொடுத்திருக்காங்க.
ம்.
நாமும் பார்க்கும்போது அவ்வளவு அநியாயம், அதுக்காக தான் சொல்றோம்.
எல்லாத்துக்கும் ஜால்ரா அடிக்கிற எடப்பாடி palanisamy அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, வாபஸ் வாங்கணும்னு சொல்லி.
ஆக எதிர்ப்பு இல்லை, அதுக்கு பேரு வாபஸ் வாங்குங்கன்னு கெஞ்சல். என்ன கெஞ்சல்னு கேட்டீங்கன்னா, ஐயா என்ன திட்டுறானுங்க, எனக்கு ஓட்டு போடுறவனே நாலு பேரும் போயிடுவான் போல் இருக்கு, நான் வேற வழி இல்லை அதனால சொல்லிக்கிறேன் அப்படின்னு அவங்ககிட்டயே கெஞ்சிட்டு அவங்ககிட்டயே கொடுக்கறது. இவர்களுடைய எடப்பாடி போன்றவருடைய பேச்சுக்கெல்லாம் நம்ம அந்த உயரிய கருத்து உரிய அர்த்தத்தெல்லாம் எடுத்துக்க கூடாது. நான் வந்து நீங்க என்ன அடிங்க, அடிக்கிற மாதிரி அடிங்க, நான் கத்துற மாதிரி கத்துறேன்றான்ல அந்த டைப் இதெல்லாம் கேட்கிற மாதிரி எனக்கு தெரியும்.
ம் ம்
நான் என்னை சுத்தி இருக்கிறவன் என்னை திட்டுறான், அதனால தயவு செய்து ஐயா இதை நான் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு செய்யறாங்க. நாளைக்கு நாளைக்கு இதை விட்டுட்டு மேல போயிடுவோம்.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன விவசாய கடன்களை மூன்று ஒரு வருடம் போராட்டம் பண்ணி போரிட்டு எத்தனை பேர் இறந்து போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. இந்த எடப்பாடி போன்றவர்கள்லாம் ஒரு கருத்து கூட சொல்லவே இல்லையே, வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க இல்லையா?
ஆமா. ம்.
தூத்து துப்பாக்கி சூடுல வந்து ஸ்டெர்லைட் ஆலையின் புகையின் மூலமாக அதனுடைய
நேற்றுதான் துப்பாக்கி சூடு நடந்த நாள், நினைவு நாள் நேற்று.
நம்ம இன்னைக்கு
நேற்று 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 துப்பாக்கி சூடு நடந்த நாள் நேற்று.
அந்த ஸ்டெர்லைட் ஆலையில கேன்சர் நிறைய வருதுன்னு மக்கள் போராட்டம் பண்ணாங்க. மக்கள் போராட்டம் பண்றதை போய் துப்பாக்கியால சுட்டானுங்க. துப்பாக்கியால சுட்டு பதிமூணு பேர் இறந்துட்டாங்கன்னா யாரும் எப்படிடா இது நடந்ததுன்னு கேட்டா எனக்கு தெரியாது, நான் டிவி பார்த்தேன்னு சொன்னேன். ஒரு மோசமான மகா மட்டரகமான ஒரு ஆள் தான் எடப்பாடி என்கின்ற ஒரு நபர்.
ஆமா.
அதுகிட்ட போய் நீங்க இந்த இதெல்லாம் ஆகா அப்படி எதிர்த்து பேசணும்னு நினைக்காதீங்க. எப்ப வேணாலும் எவன் காலில் வேணாலும் ஊழுவான். அதனாலதான் நம்முடைய தலைவர் முதல்வர் அழகா சொன்னார், ஊர்ந்து போகாதன்னாரு. ஊர்ந்து போகணும்னு நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் கத்தணும், உதயகுமார்கிட்ட ஒரு கத்தன உடனே உடனே தான் அப்புறம் தலைவர் சொன்னார், சரி ரைட் தவழ்ந்துன்னு வச்சு கேட்டாரு. இந்த மாதிரி இவர்களுடைய
அததான் நேற்று எடப்பாடி palanisamy கேக்குறாரு, ஊர்ந்து போனீங்களா தவழ்ந்து போனீங்களா இல்ல வெள்ளை கொடி பிடிச்சிட்டு போனீங்களான்னு நம்ம முதல்வரை பார்த்து கேக்குறாரு அயோத்தி நிதி ஆயோக் கூட்டத்துக்கு.
கேள்வி கேட்கறது அதெல்லாம் இல்ல. முதலமைச்சர் ஒரு பிரைம் மினிஸ்டர்கிட்ட எப்படி பேசணுன்றதை இந்த நபர்கள்லாம் நம்முடைய தலைவரை பார்த்து கத்துக்கணும். மேடையிலேயே உட்கார வச்சுட்டு நேரடியாக வந்து ஒழுங்கு பேசி பெரிய சாதனை பண்ணவர் நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி. ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் இந்த மண்ணுக்கு தர வேண்டிய நிதியை ஏன் நீ தரல, அதை கேட்க போறாரு. எங்க பொது இடத்துல, அந்த அரசு கூட்டத்துல எல்லா அதிகாரிகளுக்கும் மத்தியில, அரசியல் தலைவர்கள் முதல்வர்களுக்கு மத்தியில கேட்க போறோம்னு தெளிவா சொல்லிட்டாரு. பார், கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி பிடித்த கரம் இது. இது அறிஞர் அண்ணாவு கரத்தை பிடித்தது, முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய கரத்தை வலுப்படுத்தியிருக்காரு. நீ நினைக்கிற மாதிரிலாம் அங்க கிடையாதுன்னு மூஞ்சி மேலே அடிச்சு பதில் சொல்லிட்டாரு. அதனால இன்றைக்கு இருக்கிற இந்த நகை பிரச்சனையை கூட நம்முடைய இயக்கத்தின் சார்பாகவும் எதிர்ப்பு கொடுத்தாச்சு. நாளைக்கு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு பின்ன புறப்பட்டாரு. அவர் அங்கு போன பிறகு இந்தியாவே அவரை பார்க்குது. மிஸ்டர் எடப்பாடி, நீ எங்காவது பெருச்சாளி மாதிரி எங்காவது சந்திரி பொந்திலியும் கிடந்துன்னு கத்திங்க கிடக்குற, கூச்சல் போடுற, இந்தியாவே அவர் பார்க்குது. அவர் என்ன சொல்ல போறாரு, அவர் சொல்வதற்கு என்ன அர்த்தம், அதனுடைய வலி, அதை பார்த்துக்கிட்டு. அதனால வந்து இவர்களுடைய இந்த சும்மா நடிப்பு.
ம் சரிங்கண்ணா, பல கருத்துக்கள் நம்மோட சொல்லிட்டீங்க. மீண்டும் நாளைக்கு சந்திப்போங்கண்ணா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், வாழ்க.
ம்.